அண்ணே, கொஞ்சம் ஸ்பீடா போனே.
என்னாச்சு தம்பி?
நம்ம காருக்கு பின்னாடி ஒரு பெரிய ஸ்கார்பியன் நம்மள துரத்திக்கிட்டு வருதுண்ணே.
இதை விட எப்படிப்பா வேகமா போறது?
அந்த ஸ்கார்பியன் ஏன் நம்மள ரொம்ப நேரமா சேஸ் பண்ணிட்டு வருது?
வண்டி எடுக்கும்போது அது குட்டியை ஏத்திட்டேன், அதனாலதான் அது நம்மள பழி வாங்குதுன்னு நினைக்கிறேன்.
அண்ணே, பெரிய தப்பு பண்ணிட்டேனே நீ. அந்த ஸ்கார்பியன் நம்மள பழி வாங்காத கூடாது போல. சீக்கிரம் போனா நீ, சீக்கிரம்.
அதான் நான் ஓட்டிட்டு வரல, கொஞ்சம் அமைதியா வா.
நீ வேணா இறங்கு, நான் வண்டி ஓட்டுறேன்.
ஏய், உனக்கு என்ன பைத்தியமா? ஓட்டுற வண்டி யாராவது நிறுத்த முடியுமா?
அண்ணே, வண்டியை நிறுத்த, அந்த ஸ்கார்பியன் வர்றது காணோம்.
வா, நம்ம இறங்கி போய் அந்த ஸ்கார்பியன் போயிடுச்சான்னு பார்க்கலாம்.
ஆம், நல்ல வேலை அண்ணே, அந்த ஸ்கார்பியன் நம்மள துரத்திட்டு வர்றது நிறுத்திருச்சு.
ஆமா ஆமா, அது வேற எங்கேயாவது போயிட்டு இருக்கோம்.
ம். அண்ணே, அது நம்மள விட்டு போலண்ணே.
என்ன உளர்ற? சரி சரி. ஏய், என்னடா மறுபடியும் கனவா?
கனவா?
ஆ.